ஒரு கண்ணுல வெண்ணெய், இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு. அதாவது சமஸ்கிருதத்துக்கு வெண்ணெய் அதிகப்படியான நிதி ஒதுக்குறது சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு. மற்றொரு கண்ணுல சுண்ணாம்பு, அதாவது செம்மொழிகளுக்கு, tamil உட்பட செம்மொழிகளுக்கு குறைவான நிதியை கொடுக்கிறது. இதுதான் பாசிச பாஜக போடக்கூடிய இரட்டை வேடம். மொழியை காப்பாத்துறோம் அப்படின்னுவாங்க, மாநில உரிமையை நாங்க தான் தூக்கி நிறுத்துறோம் அப்படின்னுவாங்க, மொழிகளை காக்கக்கூடிய பாரத புதல்வர்கள் நாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பல பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பாரத மாதாவின் காவலர்களாக, தூணாக நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய bjp சனாதன பாசிச கும்பல் என்ன பண்றாங்கன்னா, செத்து போன மொழிகளுக்கெல்லாம் அதிகப்படியான நிதியை கொடுக்கிறதும், மிக வழமையான, மிக மேன்மையான, மிக பழமையான மரபு சார்ந்த மொழிகளுக்கெல்லாம் குறைவான நிதியை கொடுத்து, இப்ப எதுக்கு இந்த நிதி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. பல்வேறு ஆய்வுகளுக்கும் பல்வேறு கட்டமைப்புகளுக்கும் மொழி பயன்படுது. இன்னைக்கு கீழடி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த கீழடியை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்குது, ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்குது. இப்போ தமிழுக்காக ஒதுக்கக்கூடிய நிதி tamil வளர்ச்சிக்காகவும் tamil மேம்பாட்டுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் தமிழர் வரலாற்றை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய உதவிகரமா இருக்கும். சொற்ப அளவுல கொடுத்தா என்ன ஆகும்? அந்த பணத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ, எவ்வளவு நீங்க ஆய்வு பண்ண முடியுமோ, எவ்வளவு மொழியை நீங்க முன்னெடுக்க முடியுமோ அவ்வளவுதான் பண்ண முடியும். அப்போ இதுல மிகப்பெரிய மொழி அரசியல் இருக்குது. உலகத்திலேயே பழமையான மொழி tamil தான், அது இந்தியாவில் இருக்கு. இதை போய் அமெரிக்காவில பேசக்கூடிய modi தமிழை வளர்க்க நிதி தர மாட்டாராமா. இந்தியாவில பேசும்போது சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி அப்படின்னு பேசுறது. எங்க வந்தாலும் சரி, தமிழ்நாடு அந்த ஆந்திரா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் சரி, கேரளாவிலும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் சரி, கர்நாடகாவும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டா tamil tamil, Thiruvalluvar, Kambar, Bharathiyar அப்படின்னு கதற வேண்டியது. அல்லது இந்தியாவை விட்டு வெளியில போனா, ஏன்னா வெளிநாடு போனாலும் ஹிந்திக்காரங்களா இருக்கட்டும், சமஸ்கிருதம் பேசினாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதுக்கு மதிப்பு கிடையாது. நீ தமிழ்னு சொன்னாதான் உலக அளவுல உங்களுக்கான மரியாதை கிடைக்குது. அதனால பிரதமர் என்ன பண்றாரு, அமெரிக்கால போய் உட்காந்துக்கிறது, வாஷிங்டன்ல போய் உட்காந்துக்கிட்டு, போன வருஷம் சிக்காகோல உட்காந்துக்கிட்டு, விவேகானந்தர் இருந்த இதே மண்ணில் நான் இருந்து சொல்கிறேன், tamil என்கின்ற ஒரு மொழி இருக்கிறது, அது பழமையான வளமையான மரபு சார்ந்த மொழி, உலகத்திலே முதல் தோன்றிய மொழி, அது எங்க நாட்டுல இருக்கு அப்படின்னு மாத்தடிக்கிறார். ஆனா சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு 2532.59 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த மாநிலத்தில் சமஸ்கிருதம் பேசுறான்? எந்த சாதிகாரம் பேசுறான்? எந்த எந்த மாநிலம் அப்படி யாராவது இருக்காங்களா? பேச்சு மொழியா இருக்கா? வழக்கு மொழியா இருக்கா? அல்ல வட்டார மொழியா இருக்கா? கிட்டத்தட்ட 100% செத்து போன வெறும் செடி அளவுல, அது மந்திர மொழி, அந்த மொழி, இந்த மொழின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லுவாங்க, ஒரு மத கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு 2532.59 கோடி ரூபாய் நீங்க ஒதுக்கிருக்கீங்க. அப்போ ஏற்கனவே அதுக்கப்புறம் ஒரு 5 செம்மொழி இருக்குல்ல, அதுக்கு tamil உட்பட 5 செம்மொழிகளுக்கு சேர்த்து வெறும் 147 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இத சு வெங்கடேசன், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றத்தில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்கு எவ்வளவு ஒதுக்கணும், யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற இருமாப்பான ஆணவமான பாசிச சிந்தனையோட நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதுக்கு பதில் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. நேர்மையாக மனசுல கை தொட்டு சொல்லுங்க, சமஸ்கிருதத்தை வளர்க்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய அல்லது மீட்டெடுக்க வேண்டிய தேவை ஏதாவது இருக்கா? அல்லது அப்படி மீட்டெடுத்தா பாதுகாத்தா யாருக்கு அது நன்மை? அல்லது அது யார் பேசிட்டு இருக்கிறா? புராண இதிகாசங்கள் புழுகு முட்டைகளை தவிர சமஸ்கிருதம் வேற என்ன இருக்கு? இலக்கியங்கள், இலக்கணங்கள் வேற ஏதாவது? எதுவுமே கிடையாது. ஆனா தமிழ்ல இவங்க ஏன் தமிழ்ல வந்து இன்னும் சொல்ல போனா தமிழுக்கு மட்டுமே 147 கோடி ரூபாய் இல்ல, 5 செம்மொழிக்கு சேர்த்து ஒரே ஒரு சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட 2600 கோடி ரூபாய். அப்போ இவங்க வந்து மாநாடு போடுறது, tamil கடவுள் முருகன் அப்படிங்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்றது, tamil மூத்த மொழி அப்படின்னு பேசுறதெல்லாம் வெறும் ஓட்டுக்காக. ஜூன் 22ஆம் தேதி மதுரை மாநாடு போட்டாங்கல்ல, tamil கடவுள் முருகனை நாங்கள் காப்பாற்றுகிறோம், தமிழை காப்பாற்றுவதற்காக, தமிழை வளர்ப்பதற்காக, தமிழர் வரலாற்றை, தமிழர் தொல்லியலை மீட்டெடுப்பதற்காக நிதி கொடுங்கடான்னா அதுக்கு கொடுக்க மாட்டாங்க. கடவுளை காப்பாற்ற போறாங்களாம் தமிழை. tamil கடவுள், தமிழை நசுப்பாங்க, tamil கடவுளை மீட்டெடுப்பாங்களாம். அப்போ tamil கடவுள் ஏன் அவங்க இவங்க அடையாளப்படுத்துறாங்கன்னா, இப்ப பாருங்க, tamil கடவுள் அப்படின்னா tamil இல்ல கடவுள். இப்ப இவங்களோட பாலிடிக்ஸ் என்ன, இவங்களோட அரசியல் என்ன? கடவுளை மையப்படுத்தி. இவங்களோட அரசியல் என்ன? மதத்தை மையப்படுத்தி. இவங்களோட கோட்பாடு என்ன? சாதியை மையப்படுத்தி. அப்போ சனாதனத்தை உயிர் போட வைக்கணும்னா கடவுள் தேவைப்படுது. சனாதனத்தை அழகா கட்டமைக்கணும்னா சாதி மதங்கள் எல்லாம் தேவைப்படுது. சனாதனத்தை உயிர் போட அழகா வச்சிருக்கணும்னா சமஸ்கிருதம் தேவைப்படுது. சனாதனமும் சமஸ்கிருதமும் வேற வேற கிடையாது. சமஸ்கிருதம் கிட்டத்தட்ட தோல்வி அடைஞ்சு போச்சுன்னா சனாதனம் அப்படியே கீழே விழுந்து செத்து போகும். அப்ப கிட்டத்தட்ட செத்து போன சமஸ்கிருதத்துக்கு இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்குறான் அப்படின்னா அப்போ இதுல சந்தேகம் எழுதா? சந்தேகம் இல்லை. சூழ்ச்சி, அவங்களோட திட்டம், அவங்களோட வஞ்சகம், வஞ்சம் எல்லாமே இதுல வெளிப்படுது. மாநாடு போட வேண்டியது, பவன் கல்யாணம் அங்க வர வைக்கிறது, யோகி ஆதித்யநாத்தை வர வைக்கிறது, tamil கடவுள்களை பத்தி பேசுறது. இங்க tamil புலமை வாழ்ந்த tamil வந்துட்டு தின்னு கொட்டை போட்ட மனுஷங்க யாருமே கிடையாது. ஏன்னா tamil தெரியாதவன் தான் அங்க இருக்கிறான் தமிழ்நாட்டுல. யோகி ஆதித்யநாத்துக்கு தான் tamil தெரியும், பவன் கல்யாணுக்கு தான் tamil தெரியும். அப்போ அவனுங்களும் வந்து என்ன பண்றாங்க, இங்க சமஸ்கிருதத்தை முன்வைக்கிறான், பவன் கல்யாணம் வர்றான், அவன் தெலுங்க முன்வைக்கிறான். அப்ப tamil அப்படிங்கிறது இங்க என்னவா ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட கேட்பாரற்ற ஒரு நிலையில தமிழை வந்து இவங்க நகர்த்திட்டே இருக்கிறாங்க. கீழடி ஆய்வை அழிக்கிறதுக்கும் ஆதாரங்களை வந்து மறைக்கிறதுக்கும் தொடர்ந்து முயற்சி செய்யும் பாஜக அரசு தமிழை பற்றி பேசினா ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்ப கணக்கு. இவங்க நிதி தர மாட்டாங்க, கீழடி பற்றி கண்டுக்க மாட்டாங்க, கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் பொருட்களுக்கெல்லாம் இவங்க அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. அறிவியல் பூர்வமான விஞ்ஞான ரீதியான ஆதாரங்களா இருந்தா நாங்க வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்லுவாராமா. ஆனா நிதி கொடுடாருன்னா கொடுக்க மாட்டாராமா. ஆரிய பார்ப்பனிய கூட்டத்தின் கையில ஆட்சி இருப்பதால இந்திய ஒன்றியத்தின் பண்பாடு இறையாண்மை நசுக்கப்படும் காட்சி ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கு. இது ஏதோ தமிழுக்கு மட்டும் ஆபத்து அப்படின்னு நீ நினைச்சிட வேண்டாம். ஒவ்வொரு மொழிவாரிய மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஒவ்வொரு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த இறையாண்மையை இவங்க என்ன பண்றாங்கன்னா, சமஸ்கிருதத்தை வளர்க்கறது மூலமாக, இவங்க சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறதன் மூலமாக மொழி சார்ந்த கலாச்சார பண்பாடுகளை நசுக்கிறாங்க. அதன் மூலமாக வரலாறு மறைக்கப்படும், நசுக்கப்படும், அழிக்கப்படும், அவங்களோட வாழ்வியல் அழிக்கப்படும், நசுக்கப்படும், மறைக்கப்படும், அல்லது மடைமாற்றப்படும், அல்லது இவங்களோட கலாச்சாரத்தை திணிக்கிறது மூலமாக அது காலப்போக்கில் இல்லாம ஆக்கும். இவ்வளவு வஞ்சத்தோட இவங்க என்ன பண்றாங்கன்னா, tamil tamil அப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து கூவுறது. அங்க நாடாளுமன்றத்துல உட்காந்துக்கிட்டு என்ன பண்றான், சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட 2600 கோடி, தமிழுக்கு tamil உட்பட 5 செம்மொழிகளுக்கும் வெறும் 140 கோடி. என் தமிழை அழிக்க நினைக்கும் ஆரிய கூட்டத்திற்கு நாம் நமது பதிலடியை கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா இந்த தமிழும் tamil வரலாறும் நம்மளை மன்னிக்காது.